இருப்பவள் திருப்புகள் திருத்தணி ராகம் சுத்த தன்னியாசி தாளம் ஆதி

இருப்பவள் திருப்புகள் என துவங்கும் திருத்தணிகள் இருப்பு அவள் திருப்புகள் உயிர்வோம் அத்தனி வழிக்கு வழிக்கு இருப்பாக இருக்கும் உற்ற துணையாக இருக்கும் அவள் உணவு போன்ற உனது திருப்புகழானது விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் தன்னை விருப்பத்துடன் படிப்பவர்களுடைய சங்கடங்களை அறுத்து ஒழிக்கும் என் உண்மையை எடுத்து கூறுகின்ற இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை இசைத்தமிழ் நாடகத்தமிழ் அகப்பொருள் துறைப்பாக்கள் என்னும் வகையில் விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் விருப்பத்துடன் இலக்கணம் பொருந்திய இலக்கியத்தின் பார்ப்படும் ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால்வகை கவிகளையும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜெகதளத்தினில் நவிற்றுதல் அறியாதே உள்ளத்தில் தரிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்கள் ஆகிய அடியார்களை நான் மிகவும் இவ்வுலகில் சொல்லி போற்றுதல் அறியாமலே அவர்களை புகழாமல் முகத்தினில் மனத்தினில் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ ஸ்தனத்தாலும் முகத்தாலும் மனத்தில் உருகச் செய்யும் சாமர்த்தியம் வாய்ந்த பொது மகளருடைய மயக்கினில் நான் விழலாமோ விழக்கூடாது என்றபடி கருப்புவில் வளைத்து அணி மலர்கனை தொடுத்து இயல் கழிப்புடன் ஒளித்து எய்த மதவேளை தனது கரும்பு வில்லை வளைத்து அதில் அழகிய பானங்களை தொடுத்து பொருந்திய செருக்குடன் ஒளித்திருந்து செலுத்தின வலிமை கொண்ட மன்மதனை கருத்தினில் நீத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கணற்கனில் எரித்தவர் மனத்திலும் நினைத்த மாத்திரையில் அவன் தீயில் வேகும்படி தமது நெற்றியில் உள்ள நெருப்பு கண்ணால் எரித்தவரும் கையலாய பொறுப்பினில் இருப்பவர் கைலாய மலையில் வீற்றிருப்பவரும் பருப்பத உமைக்கு ஒரு புறத்தினை அளித்தவர் தரிசேயே இவயமலையில் வளர்ந்த உமாதேவிக்கு ஒரு புறத்தை இடப்புறத்தை தந்தவருமாகிய சிவபெருமான் தந்த குழந்தையே புயற் பயர்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே மேகங்கள் தங்கும் பொழில்களிலும் வயல்களும் உள்ள ஊராகிய திருத்தணி மலையிலே விருப்பம் கொள்ளும் பெருமாளே சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ So